நடிகை சுஹாசினியை மணிரத்னம் திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் 1988ஆம் ஆண்டு நடைபெற்றது. இதையடுத்து மணிரத்னம் தன் காதலை முதலில் ரஜினியிடம்தான் கூறியதாக சுஹாசினி ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். தமிழ் சினிமா இயக்குநர்களில் மிக முக்கியமான இயக்குனர் தான் மணிரத்னம். யாரிடமும் உதவி இயக்குநராக பணியாற்றாது இயக்குநராக அறிமுகமானார் மணிரத்னம். பகல் நிலவு என்ற திரைப்படத்தின் மூலம்தான் மணிரத்னம் தமிழில் இயக்குநராக அறிமுகமானார். அதற்கு முன்பே கன்னடத்தில் ஒரு படமும் மலையாளத்தில் ஒரு படமும் இயக்கியிருந்தார் மணிரத்னம். என்னதான் இவர் தொடர்ந்து பல மொழி படங்களை இயக்கி வந்தாலும் மௌனராகம் திரைப்படம் தான் மணிரத்னத்துக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது எனலாம். மோகன், கார்த்திக், ரேவதி என பலர் நடிப்பில் 1986ஆம் ஆண்டு வெளியான இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. மணிரத்னத்துக்கு மட்டுமல்லாமல் இப்படம் ரேவதி, மோகன், கார்த்திக் என அனைவருக்கும் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்தது. இப்படத்தை தொடர்ந்து நாயகன், அஞ்சலி, அக்னி நட்சத்திரம், தளபதி, ரோஜா, பம்பா என மணிரத்னம் இயக்கிய அனைத்து படங்களும் கல்ட் கிளாசிக் திரைப்படங்கள் தான். தமிழ் சினிமாவில் அதன் பிறகு அறிமுகமான பல இயக்குநர்களுக்கும் மணிரத்னம் ஒரு காட்ஃபாதர் போல இருந்துள்ளார். பலரும் அவரது படங்களை பார்த்துதான் திரைத்துறைக்கு வந்துள்ளனர். இயக்குநர்கள் மட்டுமல்லாது நடிகர்களும் மணிரத்னத்தின் படங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிதான் திரைத்துறையின் மீது ஆசை வந்ததாக கூறியிருக்கின்றார். அவ்வாறு ஒரு லெஜெண்டாக இருக்கும் மணிரத்னம் நடிகை சுஹாசினியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் 1988ஆம் ஆண்டு நடந்தது. இவர்களுக்கு ஒரு மகனும் உள்ளார். இந்நிலையில் மணிரத்னம் அவரின் காதலை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை பற்றி சுஹாசினி ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார். மணிரத்னம் முதலில் அவரின் காதலை ரஜினியிடம்தான் கூறினாராம். சுஹாசினியை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாக ரஜினியிடம் மணிரத்னம் கூறியிருக்கின்றார். அப்போது சுஹாசினி ரஜினியின் தர்மத்தின் தலைவன் திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் மணிரத்னத்துக்கு தற்போது 68 வயதாகிறது. இந்த வயதிலும் பொன்னியின் செல்வன் போன்ற தமிழ் சினிமாவை பெருமைப்பட செய்யக்கூடிய படங்களை இயக்கியுள்ளார் மணிரத்னம். பொன்னியின் செல்வன் படத்தை 2 பாகங்களாக எடுத்து ஹிட் கொடுத்தும் தமிழ் சினிமாவிற்கு பெருமை சேர்த்த மணிரத்னம் தற்போது தக்லீஃப் திரைப்படத்தை இயக்கி வருகின்றார். கமல்ஹாசன் மற்றும் சிம்பு நடிப்பில் உருவாகும் இப்படம் இந்த ஆண்டு ஜூன் மாதம் திரையில் வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ரஜினிகாந்த் திரைத்துறையில் அடியெடுத்து வைத்து 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 50 ஆண்டுகளில் ரஜினி 170 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். இன்றும் சுறுசுறுப்பாக பல படங்களில் நடித்து வருகின்றார் ரஜினி. முதலில் சிறு சிறு வேடங்கள், பிறகு வில்லன் கதாபாத்திரங்கள், அதன் பிறகு படிப்படியாக ஹீரோவாக முன்னேறி உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து வருகின்றார் ரஜினி. ரசிகர்கள் அவரிடம் இருந்து விரும்புவது மாசான கமர்ஷியல் படங்கள் தான். அதன் காரணமாக தான் ரஜினி தன் ரூட்டை மாற்றிக்கொண்டு கமர்ஷியல் படங்களை நடிக்க துவங்கினார். அவ்வாறு ரஜினிக்கு மிகப்பெரிய கமர்ஷியல் வெற்றிகளை கொடுத்து அவரின் ஆஸ்தான இயக்குநர்களில் ஒருவரான சுரேஷ் கிருஷ்ணா சமீபத்தில் ரஜினி பற்றி ஒரு பேட்டியில் பேசியுள்ளார். ரஜினி வைத்து அண்ணாமலை, வீரா, பாட்ஷா, பாபா என 4 படங்களை இயக்கியுள்ளார் சுரேஷ் கிருஷ்ணா. இதில் பாபா படத்தை தவிர மற்ற திரைப்படங்கள் அனைத்துமே மெகா ஹிட் படங்களாகும். அதுவும் அண்ணாமலை மற்றும் பாட்ஷா ஆகிய படங்கள் காலம் கடந்தும் கொண்டாடப்படும் படங்கள். அந்த வகையில் பாட்ஷா படத்தின் படப்பிடிப்பின் போது நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் சுரேஷ் கிருஷ்ணா ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார். சுரேஷ் கிருஷ்ணா அமிதாப் பச்சனின் தீவிரமான ரசிகராம். எனவே ஒவ்வொரு காட்சியிலும் ரஜினியிடம், சார் அமிதாப் இப்படி பண்ணுவார் சார், அப்படி பண்ணுவார் சார், அமிதாப் பச்சன் மாதிரி பண்ண நல்லா இருக்கும் சார் என கூறிக்கொண்டே இருந்தாராம். உடனே ரஜினி, எனக்கு நடிக்க தெரியாதுன்னு நினைச்சிட்டியா, நானும் ஒரு நடிகர் தான் என கூறி அந்த காட்சியை தன் ஸ்டைலில் நடித்து காட்டி அசத்தினாராம் ரஜினி. இந்த தகவலை சுரேஷ் கிருஷ்ணா சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியுள்ளார். இந்நிலையில் சுரேஷ் கிருஷ்ணா ரஜினிக்கு மட்டுமல்லாமல் கமலுக்கும் வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். அவரின் முதல் படமே கமல் நடிப்பில் வெளியான சத்யா திரைப்படம் தான். அதன் பிறகு கமலை வைத்து ஆளவந்தான் திரைப்படத்தை இயக்கினார். இவ்விரு படங்களும் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படும் படங்களாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.